தாரணி ஆம்புலன்ஸ் மாதேஷ். இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க காரை டிவிகே கட்சியில் இருக்கவங்க வந்து அந்த பசங்கள்லாம் வந்து ஆம்புலன்ஸ் கண்ணாடியை வந்து அவங்க கட்சி பேரை கெட்ட பேர் ஆக்குறோன்னு சொல்லி ஆம்புலன்ஸில் என்ன இருக்குது என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க. பார்த்துட்டு உள்ளே ஒன்றும் இல்லைன்னா அந்த கண்ணாடி அடித்து உடைக்கிறாங்க. ஆனால் அந்த ஆம்புலன்ஸை தாண்டி அந்த பக்கம் பேஷண்ட் இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிற மனநிலைமையிலே இல்லை. என் கட்சி பேரை கெட்ட பேர் ஆக்குறீங்கன்ற மாதிரி வந்து ஆம்புலன்ஸ் கண்ணாடியில் உடச்சி ஆம்புலன்ஸ் டிரைவர் அடித்து டிரைவர் செல்லெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு பிளாக் கலர் மகேந்திரா காரை வந்து சீஸ் பண்ணி ஸ்டேஷனில் வச்சுருக்காங்க ஆம்புலன்ஸ் அடித்ததுக்காக போலீஸ்காரங்க. அதுக்கப்புறம் தான் வந்து லத்தி எடுத்து எல்லாத்தையும் அடித்து துரத்துறாங்க.
நீங்கள் போகும்போது என்ன நடந்தது? நீங்கள் ஆம்புலன்ஸ்
நான் சாய் ஆம்புலன்ஸு.
நீங்கள் போனீங்களா?
நாங்கள் ஸ்பாட்டில் தாங்க சார் இருந்தோம்.
சார் எல்லாருமே ஸ்பாட் தான் சார்.
எல்லாருமே நம்ம வண்டி கிட்டத்தட்ட 5 வண்டி இருக்குங்க சார், எல்லாமே வந்துச்சு.
சார் மொத்தம் 7 ஆம்புலன்ஸ் வந்து சாவி பிடிங்கிட்டாங்க சார். 7 ஆம்புலன்ஸோட சாவி பிடிங்கிட்டாங்க சார். எல்லாமே நடு ரோட்டில் லாக் ஆகி நின்று போச்சு. அதனால டிராஃபிக்கே ஒரு அரை மணி நேரம் அதனாலே பாதிச்சுது.
டிராஃபிக்கும் ஆகுது.
ரெஸ்கியூ பண்ணுறதுல லேட் ஆயிடுச்சு.
லேட் ஆயிடுச்சு
ஆமாம் சார், அதனாலே டிராஃபிக் ஆச்சு. வண்டி நாங்கள் எங்களால் போக முடியல. ஏன்னா அவங்களும் போலீஸ்ல அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நாங்களும் போய் அந்த இடத்துல லாக் ஆகிட்டோம்னா அவங்க எங்களே பார்ப்பாங்களா, பொதுமக்களை பார்ப்பாங்களா?
சார்.
சூழ்நிலை ஆயிருச்சு எங்களுக்கு. அந்த அளவுக்கு சூழ்நிலை ஆயிருச்சு. அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, வேணாம் நீங்கள் போகாதீங்க எங்களுக்கு தடுக்கிறாங்க. அப்போ இருக்க இருக்க அங்கே ரொம்ப கிரிட்டிக்கலாக சார் அதிகமாச்சு. எங்களாலையும் போக முடியல. இதில் வரவங்களாம் அடிக்க கண்ணாடி நொறுக்குறானுங்க, சாவியை பிடிங்கி எறிகிறானுங்க. இதுதான் சார் அந்த இடத்துல நடந்தது அதிகமாகவே.
சந்துக்கு ஒரு ஒரு சந்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சந்துக்குள்ளே 10 பேர் 5 பேர் கிடக்குறாங்க. இவங்க நினச்சிக்கிட்டாங்க இங்கே 10 பேர் நிற்கிறாங்கன்னா இவங்கள உள்ளே இருந்தால் நம்ம வரணும். ஆனால் இவங்களுக்கு பின்னாடி இருக்கவங்கள அவங்க கணக்கில் எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்கே இருந்தாலும் எங்களுக்கு தேவை உயிர் தான். அந்த உயிர் நாங்கள் காப்பாற்றினா போதும். அதுக்காக தான் என் ஊர் 25 கிலோமீட்டர் இருக்குது.
அங்கேருந்து ஓடியாரோம் சார்.
அங்கேருந்து நான் கரூர் வர்றதுக்கு காரணம் என்ன, இத்தனை பேர் இங்கே 100 பேர்த்துக்கு மேலே ரெஸ்கியூவில் இருக்காங்க. அவங்கள நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும், சீக்கிரம் வாங்க வண்டி எடுத்துகிட்டு வாங்கன்னு தான் நாங்கள் வரோம்.
வண்டி பத்தலன்னு சொல்லி ஃபோன் வருது எங்களுக்கு.
இதில் எங்களுக்கு வருமானமோ எதுவுமே கிடையாது. ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் நாங்கள் வரோம். அந்த வண்டியை வந்து இப்படி அடித்து கண்ணாடியெல்லாம் உடச்சி டிரைவர் அடித்து உடச்சி செல்லை பிடுங்கி இதெல்லாம் என்னங்க சார்? நாங்களும் ஒரு உயிருக்காக காப்பாற்றுறதுக்காக தான் அங்கேருந்து எங்கள் உயிரை பணைய வச்சு நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். வேறு எதுக்காகவுமே எங்களுக்கு பணத்துக்காகவோ பேருக்காகவோ எதுக்குமே கிடையாது.
இதில் வந்து யாரும் இறக்கி விட்டு ஒரு ரூபா காசு யாரும் வாங்கிட்டு போகல சார்.
அவங்க உயிர் அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க. குழந்தையெல்லாம் பார்க்கும்போதுங்க சார் அழுகாச்சி. எங்களுக்கு வண்டி ஓட்ட ஓட்ட அவ்வளோ அழுகாச்சி வருதுங்க சார். 4 வயசு 3 வயசு. அப்போ அந்த இடத்துல அந்த குழந்தைய தூக்கும் போது அவங்களுக்கு நாங்கள் பெருசாக தெரிகிறோம். ரிட்டன் இன்னொருத்தவங்களை தூக்க போகும்போது நாங்கள் வந்து விரோதியாக தெரிகிறோம். அவங்க கட்சியை வந்து கேவலப்படுத்துறோன்னு சொல்லி கண்ணாடியை உடச்சி எதுக்குங்க சார் இதெல்லாம்?
டிரைவர் எத்தனை பேர்
டிரைவர் 3 பேர் இருக்குங்க சார்.
3 பேருங்க சார்.
அடிச்சது? அவங்க அடிச்சது
ஆமாம் சார், ரத்த காயத்தோடு இருக்காங்க சார்.
அவங்க அடிச்சது இல்லைங்க சார். ஆனால் அவ்வளோ அடி வாங்கிட்டோம். மறுபடியும் இன்னொரு வண்டி எடுத்துகிட்டு போய் கேஸ் ஏற்ற போயிருக்காங்க சார் காப்பாற்றுறதுக்கு.
மறுபடியும் வெறுஞ்சட்டையோட போய் கேஸ் எழுதுறாங்க சார். ஆமாம் சார், ஃபோன் அடிக்கிறாங்க, முடியலங்க நம்ம விழுந்துடுறாங்க.
ஃபோனை ஆன் பண்ண முடியலைங்க சார். சீக்கிரமா ஃபோன் வேறு சிக்னல் வந்து கிடைக்க மாட்டேங்குது, வந்துக்கிட்டே இருக்குது.
அடிச்சுக்கிட்டே இருக்கு ஃபோனு.
வா வா சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு. அப்போ நம்ம வந்து ஒரு உயிரை காப்பாற்ற தான் போக முடியும். நாங்கள் மெடிக்கல் காலேஜ் வரதுக்குள்ளே எங்களுக்கு 10 ஃபோன் வருது, வாங்க வாங்க வாங்கன்னு. என்னங்க சார் பண்ணுறது?
எவ்வளோ ஆம்புலன்ஸ் அங்கே வந்தது? எவ்வளோ
கிட்டத்தட்ட ஒரு 60 வண்டிக்கு பக்கம் வந்திருக்குங்க சார்.
ஆம்புலன்ஸு சார்
40 வண்டி குறைஞ்சபட்சம் வந்திருக்குங்க சார். 108 எல்லாம் சேர்த்துனா கொஞ்சம் அதிகமாக வந்துருக்கு. அதெல்லாம் காரு டூ வீலரு எல்லாத்துலேயும் தாங்க சார் வச்சு எடுத்தோம்.
எல்லாத்துலையும் தான் சார் தூக்கிட்டு வந்தாங்க.
அங்கேருந்து எடுத்துகிட்டு வர இவ்வளோ சிரமங்கள் இருந்துச்சு.
இவ்வளோ சிரமங்கள் சார்.
ஆமாம் சார்,
நாங்கள் இதில் பணத்து 10 ரூபா பணத்துக்காக கிடையாதுங்க சார், இலவசமாக தான் மக்களோட சேவைக்காக தான் நாங்கள் பண்ணோங்க சார்.
கம்பி எடுத்து அடிக்கிறானுங்க, கையில் எதுவும் எடுத்து அடிக்கிறாங்க சார்.
என் பேர் மாதேசங்க சார். Thank you sir.
நாங்களாம் வந்து வேலூர்லேயும் வேளாமரத்தில் இருக்கிறவங்க. எங்களுக்கு ஃபோன் பண்ணி எமர்ஜென்சி வண்டி தேவைப்படும்னு சொல்லி எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க, எல்லாம் கிளம்பி வரோம். இங்கே வரவங்கள்ட்ட எல்லாம் சாவி பிடுங்கி டிரைவர்லாம் பிடிச்சி அடிச்சு ஒரு 2 பேர் 2-3 பேர் அட்மிஷனில் இருக்காங்க சார்.
Sir, ஒரு எமர்ஜென்சின்னு கூப்பிட்றாங்க.
டிரைவர் ஆம்புலன்ஸ் டிரைவர்லாம். ஆம்புலன்ஸ் எதுக்கு சார் யூஸ் பண்ணுறோம்? எமர்ஜென்சினால தான் வரோம்.
எமர்ஜென்சின்னு அவங்க சொல்லி தானே சார் நாங்கள் வரோம்.
அங்கேருந்து எதுக்கு சார் வரோம்? அங்கேருந்து எமர்ஜென்சி தான் கிளம்பி வரோம். இங்கெல்லாம் உயிருக்கு போராட்டம் தான் கிளம்பி வரோம். வர வண்டியை தடுத்து நிப்பாட்டி எல்லாம் அடிச்சு நொறுக்கிறோம். என்ன சார் அர்த்தம் சார்?
கண்ணாடியை உடச்சி அவங்க டிவிக்கேல கட்சியாளுங்க அதை காரெல்லாம் சீஸ் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க.
கட்சிக்கார டிவிக்கு எல்லாரும் தான் சார் ஒன்று இருக்கிறாங்க. போலீஸ் வந்து மாறி மாறி தடுக்கிறாங்க. தடுக்கிற போலீஸ்காரங்க மீறி வந்து அடிக்கிறாங்க சார் எல்லாத்தையும். சார் ஏன் அவங்களும் சார் கட்சி பேர் கெடுக்கிறோமா?
விளம்பரம் வந்து நாங்கள் வந்து அவங்க பேரை கெட்ட பேர் ஆக்குறோம் அப்படின்னு.
ஏன் சார் நாங்கள் அங்கேருந்து உயிரை பணைய வச்சு நீங்கள் ஒரு உயிரை காக்க வந்து ஆம்புலன்ஸில் வந்தால் அது வந்து என்ன சார் அர்த்தம்? இப்படி அடிச்சு நொறுக்கலாம் sir. Karthik sir, Saibaba ambulance.
Madhesh, Dharani ambulance, Madhesh.